வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தொகுப்பு என்னென்னா, விரும்பியவரை வசியம் பண்ணக்கூடிய முறை, சரிங்களா? இது முழுக்க முழுக்க தாந்திரிகத்தில் தான் நான் சொல்ல போகிறேன். ஏன்னா மாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நூறு கேஸ் எடுக்கிறோம்னா ஒரு தொண்ணூறு கேஸ் ஜெயிக்கும், வசியத்தில் ஒரு பத்து கேஸ் இதை ஃபெயிலியர் ஆகும், சரிங்களா? அதுதான் உண்மையும் கூட. ஆனால் தாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும் கடுகளவு கூட தப்பாது வசியத்தை பொறுத்த வரைக்கும். இது வந்து யார் யார் பண்ணலன்னா, அந்த காதலி விட்டு போயிட்டாங்க, கணவன் விட்டுட்டு போயிட்டான், இவங்க இதெல்லாம் இவங்கெல்லாம் தாராளமாக பிரயோகம் பண்ணுங்கள், சரிங்களா? இது அந்த காலத்தில் பெண்கள் தான் அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க, சரிங்களா? ஆனால் இது ஆண் பெண் யார் வேணாலும் பயன்படுத்தலாம். ஆனால் அந்த காலத்தில் பெண்கள் தான் இதை அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க, சரிங்களா? இது வந்து நான் எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இந்த முறையை வந்து நீங்கள் தாராளமாக பண்ணுங்கள். ஒரு வளர்பிறை புதன்கிழமை நாட்களை தேர்ந்தெடுத்துக்கோங்க, சரிங்களா? அப்போது ஒரு எலுமிச்சங்கனி வாங்கிக்கோங்க. எலுமிச்சங்கனி வாங்கி அதை ரெண்டாக அறுத்துக்கோங்க. அறுத்துட்டு நீங்கள் ச நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் உங்கள் காதலி சம்மந்தப்பட்ட பெண் இருக்காங்களே, அவங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை அந்த முகம் தெரிகிற மாதிரி கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? உங்கள் ஃபோட்டோவையும் கொஞ்சம் முகம் தெரிகிற மாதிரி கட் பண்ணிக்கணும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த முகம் தெரிகிற மாதிரி மட்டும் இந்த ஒரு வட்டமாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம்னா, உங்கள் ரெண்டு பேர் முகம் இருக்குங்க இல்லையா, அது பார்த்தபடி உங்களுக்கு நே உங்கள் முகம் அவங்க முகம் பார்த்தபடி ரெண்டுத்தையும் ஒட்டி அந்த எலுமிச்சங்கனியை ரெண்டாக அறுத்துருக்கீங்க இல்லையா, அந்த ஃபோட்டோவுக்கு நடுவில் வச்சு குப்பை மேனி மூலிகை, சரிங்களா? குப்பை மேனி மூலிகையை பிடுங்கி அந்த எலுமிச்சங்கனி மேலே நல்லா சுற்றுங்க, சரிங்களா? அந்த எலுமிச்சங்கனி அந்த மஞ்சள் கொஞ்சம் கூட தெரியாத மாதிரி நல்லா குப்பை மேனி மூலிகையால் அந்த எலுமிச்சங்கனியை சுற்றிட்டு என்ன பண்ணணும்னா, ஒரு மஞ்சள் கலர் நூலால் அந்த குப்பை மேனி இலையை சுற்றுறீங்க இல்லையா, எலுமிச்சங்கனியில், அதை ஃபுல்லாக சுற்றுங்க, சரிங்களா? மஞ்சள் கலர் நூலால் சுற்றிட்டு என்ன பண்ணோம்னா, ஒரு இது எப்போ பண்ணணும்னா ஒரு ஒரு மூணு டு ஒரு மூணு டு ரெண்டு, ஒரு ரெண்டு டு ஒரு நாலு, இந்த மாதிரி சம்திங் டைமில் பண்ணுங்கள். நான் நான் என் டைம் எப்போ சொல்கிறேன்னா விடியங்காத்தால சொல்கிறேன், சரிங்களா? ஏன்னா இந்த பிரயோகத்தை பண்ணும்போது யாரும் பார்க்கக்கூடாது. பார்த்தாங்கன்னா இந்த பிரயோகம் வந்து பலிதமாகாது, சரிங்களா? சரி, இப்போ என்ன பண்ணணும்னா, ஊரில் அரச மரம் இருக்கும், சரிங்களா? அரச மரத்துக்கு பொதுவாகவே வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும். அரச மரத்தில் கிழக்கு திசையை பார்த்து ஒரு துளை இடுங்க, சரிங்களா? அரச மரத்தில் துளையிட்டு அந்த துளைக்குள்ளே இந்த எலுமிச்சங்கனியில் அந்த குப்பை மேனி மூலிகை சுற்றி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த துளையில் அந்த எலுமிச்சங்கனியை உள்ளே இது பண்ணிடுங்க, உள்ளே அடைச்சிருங்க. அடைச்சிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, மாட்டு சாணம் இருக்கு இல்லையா, மாட்டு சாணம், அந்த மாட்டு சாணத்தால் அந்த துளையை மூடிடுங்க, சரிங்களா? இது வந்து அதிகபட்சம் இருபத்தோரு நாளுக்கு அப்புறம் தான்ப்பா வேலை செய்யும், சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ரெண்டு பேர்த்துக்குமே நல்லா வசியம் ஆடும், சரிங்களா? ரெண்டு பேர்த்துக்குமே வசியம் ஆடும். இந்த முறையை எக்காரணத்தை கொண்டும் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன்னு யார்கிட்டையும் சொல்லவும் கூடாது. நீங்கள் இந்த முறையை பண்ணும்போது யாரும் உங்களைய பார்க்கவும் கூடாது, சரிங்களா? அப்படி இந்த கட்டுப்பாட்டெலாம் மீறி நீங்கள் இருந்து பண்ணிட்டீங்கன்னா இந்த தாந்திரிக வசியம் வந்து செயலிழந்துடும், சரிங்களா? உங்களுக்குள்ளேயே ரகசியமாக வச்சுக்கோங்க, சரிங்களா? மாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும் பொறுமையையும் ரகசியத்தையும் கையாளணும், சரிங்களா? இதை வந்து நீங்கள் பண்ணதுக்கப்புறம் யார்கிட்டையுமே நீங்கள் சொல்லக்கூடாது, சரிங்களா? இப்போ நான் தான் சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் இதை பண்ணிட்டு என்கிட்டயும் நீங்கள் சொல்லக்கூடாது. நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அது உங்களோடய வச்சுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் கூட ஃபெயிலியரே ஆகாதுப்பா இந்த மாதிரி வசிய முறைகள் மட்டும், சரிங்களா? ஏன்னா தாந்திரிகத்தில் பண்ணும்போது ஸ்ட்ராங்காக இருக்கும், நிரந்தரமாக இருக்கும், எப்போ யாராலையுமே பிரிக்க முடியாது, சரிங்களா? நிறையா பேர் இந்த காதலி பேச மாட்டேங்கிறாங்க, கணவன் பேச மாட்டேங்கிறாங்க, இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் தாராளமாக பிரயோகம் பண்ணுங்கள் இந்த மாதிரி முறையை. ரொம்ப அற்புத பலன் கொடுக்கும் இந்த முறை, சரிங்களா? சரிப்பா, மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.